மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
புதுச்சேரி முதல்வர் மாண்புமிகு திரு என் ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரி விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை திறந்து வைத்தார். புதுச்சேரி பகுதிக்கான முழுமையான மருத்துவ சேவையளிக்கும் விதமாக உயர் சிறப்பு அதிநவீன மருத்துவமனையான விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை மாண்புமிகு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த விழாவில் உள்துறை அமைச்சர் மாண்புமிகு நமச்சிவாயம், பொது பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு லட்சுமிநாராயணன், சட்டமன்ற சபாநாயகர் மாண்புமிகு ஏம்பலம் ஆர் செல்வம், துணை சபாநாயகர் மாண்புமிகு பி ராஜவேலு அவர்களும், கிருமாம்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு யு லட்சுமிகாந்தன், பாகூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ஆர் செந்தில்குமார் அவர்களும் மற்றும் பல முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு விநாயகா மிஷன்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் மாண்புமிகு டாக்டர் ஏ.எஸ். கணேசன் அவர்கள் தலைமை தாங்கினார். புதுச்சேரியில் பல்வேறு மருத்துவமனைகள் இருந்த போதிலும், ஒரே இடத்தில் விரிவான மேம்பட்ட சிகிச்சை வழங்கும் ஒருங்கிணைந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இல்லாததன் காரணமாக, சிறப்பு சிகிச்சைக்காக நோயாளிகள் சென்னை மற்றும் அதற்கும் அப்பால் பயணம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதை கருத்தில் கொண்டு, இந்நவீன மருத்துவமனையை புதுச்சேரி மக்கள் பயன்பெறும் வகையில் அமைய முயற்சி எடுத்து இன்று பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் விநாயகா மிஷன்ஸ் துணைத் தலைவர் டாக்டர் அனுராதா கணேசன், முதன்மை வியூக அதிகாரி திரு சுரேஷ் சாமுவேல், மருத்துவ இயக்குனர் டாக்டர் ஹரி மேனன், ஆறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை இன் நிர்வாகிகள் டாக்டர் கே தாமோதரன், முன்னாள் ஜிப்மர் இயக்குனர் டாக்டர் விஷ்ணு பட், முன்னாள் எய்ம்ஸ் போபால் இயக்குனர் டாக்டர் சர்மான் சிங், துணை டீன் டாக்டர் ராஜன் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.